கொசு அப்படின்றது எவ்வளோ டேஞ்சரான விஷயம். அப்படிப்பட்ட கொசுவே இல்லாமல் இருந்தால் எப்படி நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாட்டை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோவோட இணைஞ்சிருங்க. தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கங்கள். தொடர்ந்து இது போல சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, அதோட லைக், கமெண்ட், ஷேர் இது மூணையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. கொசுங்கிறது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம்னு நமக்கு தெரியும். இந்த கொசு கடியால பலரோட இரவு தூக்கமே பல நாள் இல்லாம இருக்கு. அதே சமயத்துல எல்லாரோட மனசுலையும் தோன்ற ஒரு விஷயம், இந்த கொசுவே இல்லைன்னா எவ்வளவு நிம்மதியா தூங்கலாங்கிறது தான். அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு போய் தூங்குனா எவ்வளவு நல்லா இருக்கும்னு மனசுக்கு தோணும். எஸ், அப்படிப்பட்ட ஒரு நாடு இருக்குது. அந்த நாடு தான் வடக்கு அட்லாண்டிக் பகுதிகளில் உள்ள ஐஸ்லாந்து. இந்த ஐஸ்லாந்து நாடு தான் உலகத்துல கொசுவே இல்லாத நாடுன்னு அழைக்கப்படுது. பொதுவா இந்த கொசுக்களால எல்லா கிளைமேட்டையும் தாங்கிக்கிட்டு வாழ்ந்து இனப்பெருக்கம் செய்ய செய்ய முடியும். ஆராய்ச்சியாளர்கள் இதை பத்தி ஆராய்ச்சி செய்யறாங்க. ஸோ இதுல அவங்க கண்டுபிடிச்சது என்னன்னா, கொசுக்கள் தண்ணீர்ல முட்டையிட்டு வாழும். அப்படி இருந்தாலும் எல்லா காலநிலையும் வாழக்கூடியது இந்த ஐஸ்லாந்துல மட்டும் வாழ முடியல. இதற்கான காரணம், ஐஸ்லாந்துல மூணு தடவை உறைபனி காலமா இருக்குது. ஸோ அதனால இந்த கொசுக்களால அங்கு வாழவோ முட்டையிடவோ முடியாது. இதுதான் காரணம்னு ஆராய்ச்சியாளர்கள் தெளிவா அவங்களோட அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஐஸ்லாந்துல இருக்கிற ரசாயன கலவைகள் காரணமாகவும் கொசுக்களால இங்கு இனப்பெருக்கம் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. உலகில் மாறி வரும் பருவநிலை மாற்றங்களால விரைவில் கொசுக்கள் அங்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உலகத்துல கொசுவே இல்லாம உலகமே கிளீனா இருக்கணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவோம். அதே மாதிரி ஐஸ்லாந்துல கொசுக்கள் இல்லாம இருந்தாலும் இன்னைக்கு இந்த சூழல் மாசுபடுறதை பொறுத்து உலகத்துல கொசுக்களோட அளவு அதிகரிக்கும்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. உங்களோட இடத்தையும் நீங்களும் சேஃபா வச்சுக்கோங்க. அப்போ உங்களோட இடத்தையும் நீங்க ஐஸ்லாந்து போல அழகா வச்சுக்கொள்ளலாம், தூய்மையா வச்சுக்கொள்ளலாம். ஸோ காய்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் விமல். நன்றி, வணக்கம்.